Ithal theendum un vaasam அத்தியாயம் ஏழு. இளவரசி கல்லூரி முதலாம் ஆண்டில் இருக்க அன்று வள்ளியின் அக்காவிற்கு நிச்சய விழா இருந்தது. வீட்டில் வைத்துதான் நிச்சயம் என்பதால் வள்ளி தன் தோழியை அழைத்திருந்தாள். ஏற்கனவே வள்ளியின் பெற்றோர்கள் ஊரில் இருந்த அனைவரையும் அழைத்து இளவரசியின் வீட்டினரையும் அழைத்திருக்க இளவரசியோ தானும் வருவேன் என்று அடம் பிடித்தாள். சரி, ஒரே ஊர்தானே, அவளின் தோழியின் சகோதரி என்றிடவே தன் பெற்றோரோடு இளவரசியும் பட்டு தாவணி ஒன்றை அணிந்து கிளம்பினாள். இது என்னடி அதிசயம், தாவணி போடணும்னு சொல்லும் போதெல்லாம் ஒரு நாளும் போட்டதில்ல, இன்னைக்கு போட்டுட்டு வந்து நிற்கிற? அன்னலட்சுமியோ தன் மகளை அதிசயமாக பார்த்து கேட்க, பக்கத்துல தானம்மா, அதான் போட்டேன். சரிதான், இரு வரேன் என கூறிய அன்னலட்சுமி அவளுக்காக வாங்கிய நகைகள் சிலவற்றை எடுத்து கொண்டு வந்து போட்டுவிட ஆசையோடு அணிந்து கொண்டாள். பின் நேரம் சென்று மூவருமாக வள்ளியின் வீட்டுக்கு வர அங்கு ஏற்கனவே ஊரார் சிலர் வந்திருக்க வரவேற்றனர். இளவரசியோ நேராக தோழியை தேடி சென்று விட்டாள். அவர்களின் வீட்டு மாடியில்தான் பந்தி பரிமாற்றம் என்பதால் வீட்டிலுள்ளோ வெளியோ சுற்றுச்சுவரை ஒட்டி மாடிக்கு செல்லும் படியும் இருந்தது. முற்றத்திலே நிச்சய விழா நடக்க பெரிய பந்தலும் அமைத்திருந்தனர். வா இளவரசி, வள்ளி வரவேற்க, நான் எப்படி இருக்கேன், அவ வந்திருக்காங்களா? எவங்க? மாமா தான். அந்த அண்ணன் சாயங்காலமே வந்துருச்சு, மாடியில் எங்கள் அண்ணன் கூட தான் ஏதாவது வேலை பார்த்துட்டு கிடக்கும். அப்படியா, சரி என்றவளோ எப்படியாவது அவனை காண ஆவலோடு இருந்தாள். மாப்பிள்ளை வீட்டார் வந்துவிட வந்தவர்களுக்கு குடிப்பதற்கு காஃபி கொடுக்க சொல்லி வள்ளியிடம் கூற உடன் தானும் செய்கிறேன் என்று முன்னே வந்து இளவரசி, ஐயோ நீ எதுக்கும்மா அதெல்லாம், வேண்டாம் வேண்டாம், உங்க அப்பா பார்த்தா தப்பா நினைச்சுப்பாங்க. அதெல்லாம் அப்பா கிட்ட நான் சொல்லிக்கிறேன் ஆண்டி, எதுக்கு நீங்க பயப்படுறீங்க, இருங்க நானே போய் கேட்டுட்டு வரேன் என கூறி வேகமாய் வெளியே சென்று தந்தையிடம் தான் உதவ போவதாக கூறவே அவரும் சரி என்று கூறிவிட்டார். பின் வள்ளியோடு சேர்ந்து காஃபி வாங்க மாடிக்கு செல்ல அவள் காத்திருந்த தருணமான சந்திக்கும் வாய்ப்பு கிட்டியது. அவனின் முன்னே சென்று நிற்கவே அவனோ கண்டுகொள்ளவே இல்லை. அண்ணா, வந்தவங்களுக்கு காஃபி கொடுக்கணும், ஊத்தி தரீங்களா? வள்ளி தன் அண்ணனிடம் கேட்க அருகில் தனஞ்சயன் நின்றிருக்க வள்ளியின் அருகில் இளவரசி நின்றிருந்தாள். ஊத்தி கொடுத்தா எப்படி கொண்டு போவீங்க பிள்ளைகளா? கேனோட கொண்டு போய் கீழே வச்சுட்டா அதுலேருந்து ஊற்றி கொடுத்துருங்க எல்லாத்துக்கும் என்று தனஞ்சயன் கூறவே, ஆமால்ல, நீ கீழே போ வள்ளி, நான் கொண்டு வரேன். சரினே என்றவளோ, வாரசி நம்ம கீழே போகலாம் என்க அவளோ தன்னை கண்டும் யாரோ என்பது போல் வேலை பார்ப்பவனைத்தான் கண்டாள். இவன் என்ன இப்படி பார்க்கறா, இது மட்டும் இவன் அப்பன் பார்த்தா என்னாக மனதிற்குள் நினைத்தவளோ, வா அரசி, கரங்களை அழுத்த பற்றி மென்மையாக கூறி இழுத்துச் சென்றாள். கீழே அழைத்து வந்த சில நிமிடங்களில் தனஞ்சயன் டீ கேனோடு வந்து ஒரு சேரில் மீது வைக்க அவனின் அருகில் வந்து நின்றாள்.
தொண்டையை செருமவே, என்னம்மா டீ வேணுமா? இந்தா கப் இருக்கு, இதை அழுத்தினா வரும் என்று விளக்கமளித்து கொண்டிருந்தாள். அப்படியே மண்டையில் கொட்ட கரங்கள் துடிக்க கட்டுப்படுத்தி கொண்டவளோ, என்ன உங்களுக்கு ஞாபகம் இல்லையாங்க மெல்ல கேட்டாள். அவனோ நிமிர்ந்து பார்த்து இல்லை என்பது போல் தலையசைக்க நொடியில் முகம் சுருங்கியவளோ, கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க, நான் பரசுராம் பொண்ணு என்கவே அவனுக்கோ அப்போதுதான் ஞாபகம் வந்தது. டீயை ஊற்றி அவளின் கரங்களில் கொடுத்தவாறு, ஆமா என்ன இப்போ என்க, thanks என்றதும் அவளை ஆராயும் பார்வை பார்த்தான். அவளின் செயலில் வைத்து இளவரசியின் மனம் சலனம் கொண்டதை நொடியில் கண்டறிந்தான். நீங்க வெள்ளை வேஷ்டி சட்டை போட்டு கையில் ஒரு காப்பு கட்டி நெத்தில லைட்டாக சந்தன கோடு மாதிரி வச்சா ரொம்ப அழகா இருப்பீங்க என்று பல நாட்களாக கூற நினைத்ததை திக்கி திணறி ஒரு வழியாக கூறி முடித்தவளோ அந்த டீயோடு அங்கிருந்து சென்றாள். அவள் செல்வதை கண்டவாறு இருந்த தனஞ்சயனை யாரோ அழைக்க அவனும் சென்று விட்டான். அவனிடம் பேசிவிட்ட சந்தோஷத்தில் இளவரசி ஆனந்தமோடு இருந்தாள். வள்ளியிடமும் காவேரியிடமும் தான் கூறியதையே கூறினாள். அதுக்கு அந்த அண்ணன் ஒண்ணுமே சொல்லலையா? நான் சொன்னதுக்கு சரின்னு சொல்லிட்டாங்க, நிச்சயம் நான் சொன்ன மாதிரியே மாறுவாங்க. எல்லையில்லா இன்ப கனவில் மிதந்தாள். பின் நிச்சய விழா நடக்க பந்தி பரிமாற என்று அன்று முழுவதும் இளவரசி அங்கு இருந்த நொடியெல்லாம் அவனை மட்டுமே கண்டாள். அவ்வப்போது திரும்புகையில் தன்னை காணும் இளவரசியை அவனுமே பார்த்துத்தான் இருந்தான். அதனைத் தொடர்ந்து வந்த நாட்கள் மெல்ல நல கடக்க இளவரசியின் காதலும் அதிகரித்து கொண்டேதான் இருந்தது. கல்லூரி என்பதால் முன்பை போல் இப்போது வள்ளியின் வீட்டிற்கு செல்ல முடியாமல் போகவே தெருவில் அவனின் புல்லட் ஓசை கேட்கும் போது மட்டுமே பார்த்து கொள்வாள். எப்படி இருந்தானோ அப்படித்தான் இருந்தான், தோற்றம் மாறவில்லை. தான் கூறியதை ஏற்கவில்லையோ நினைத்து வேதனை கொண்ட இளவரசியை புரிந்து கொண்ட தோழிகளும் எதுவுமே கேட்கவில்லை. வள்ளியின் அக்காவின் திருமண விழாவும் வந்துவிட பக்கத்து டவுனில் இருக்கும் மண்டபத்தில் திருமண ஏற்பாடு செய்திருந்தனர். இம்முறையும் தானும் வருவேன் என்று இளவரசி அடம்பிடிக்க, ஆனால் பெற்றோரோ அழைத்து செல்லவில்லை. திருமணம் நடந்து கொண்டிருக்க அங்கு கந்தவேல் வீட்டு சார்பாக தனஞ்சயன் தான் வந்திருந்தான். இளவரசி எப்படி இருக்க வேண்டுமென கூறினாலே அதே போல்தான் இப்போது தனஞ்சயன் வந்திருக்க பார்க்கத்தான் இளவரசி இல்லாமல் போனாள். அவனை கண்ட அனைவருமே, டேய் தனா, என்னடா இதெல்லாம் பார்க்க அப்படியே மாப்பிள்ளைய மிஞ்சிடுவ போல அப்படி இருக்கடா எங்க புதுசாக வேஷ்டி கட்டியிருக்க, வெளியூர் எங்கேயும் போகிற மாதிரி இருந்தால் பேண்ட்டு தானே போடுவேன் என்று அவனின் நண்பன் கேட்க, தெரியல மச்சி, நல்ல காரியத்துக்கு வரும்போது இப்படி வந்தால் நல்லா இருக்குன்னு தோணுச்சு என்றான். அவனுக்கோ இளவரசி கூறியது மனதில் இல்லை. அவள் கூறிய நொடி தான் அப்படி இருந்தால் எப்படி இருப்போம் என்று யோசித்தானே தவிர அவள் கூறியதை மனதிற்குள் பதிக்கவில்லை.
வள்ளியோ தனஞ்சயனின் கோலம் கண்டு மற்றவர்கள் அறியாது தன் கைபேசியில் போட்டோ எடுத்து அதனை உடனே இளவரசிக்கு அனுப்பிவிட்டாள். இங்கே அதனை கண்ட இளவரசிக்கு கை கால் தரையிலே இல்லை. அப்படி ஒரு பேரானந்தம். தான் சொன்னது போல் மாறிவிட்டான் என்று எண்ணம். உனக்கு வேஷ்டி சட்டை நல்லா இருக்குது என பலர் கூற ஆரம்பித்ததிலிருந்து தனஞ்சயனும் வெளியூர் எங்கு சென்றாலும் இந்த உடைக்கு மாறினான். மில்லனென நாட்கள் கடந்த வண்ணம் இருக்க இளவரசி நேசமோ அதிகரித்து கொண்டே இருந்தது. பேருந்தில் செல்லும் போது நிறுத்தத்திற்கு வர ஒரு சில நேரங்களில் அவனோ அங்கு டீ கடையில் இருப்பான். விடுமுறை நாட்களில் வயலுக்கு செல்கிறேன், தோப்புக்கு செல்கிறேன் என்று தாத்தாவோடு செல்ல சாலையில் தன்னை சாண்டு புல்லட்டில் செல்பவனை நேராகவே காண்பாள். அன்றொரு நாள் கிருஷ்ண ஜெயந்தி ஊரை கோலாகலமாக கொண்டாட சிறப்பு பூஜை எல்லாம் நடந்தது. வியர்க்க விறுவிறுக்க அங்கும் இங்கும் செல்லும் தன்னவனை ஹிமைக்காந்து கண்டு ரசித்தாள். கோவில் வெளியே செல்ல வரவென இருக்க ஏதோ ஒரு வித்தியாசம் தோன்ற யதார்த்தமாக திரும்பிய தனஞ்சயனோ இளவரசியை கண்டு கொண்டான். இது சரியில்லையே நினைத்து கொண்டவனோ மற்றவர்கள் அறியாத கண்பாசையில் புருவம் உயர்த்தி என்னவென்று கேட்க காதல் கொண்ட மங்கையவளோ வெக்கம் கொண்டு தலை குனிந்தாள். அங்கிருந்த தனஞ்சயன் சென்றுவிட்ட அடுத்த பத்து நிமிஷத்தில் பஜனை பாட்டில் அமர்ந்து தானும் பாடிக்கொண்டிருந்த இளவரசியின் அருகில் வந்தான் ஒரு சிறுவன். அக்கா. என்னடா? உங்களை கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற தண்ணி பைப் கிட்ட ஒருத்தவங்க வர சொன்னாங்க. யாருடா? அதோ அந்த அண்ணன் பேரெல்லாம் எனக்கு தெரியாது, அதோ அங்கே இருக்கிறாங்க என கூறி சென்று விடவே அவங்க தான் வர சொல்லியிருப்பாங்களோ மனதிற்குள் நினைத்தவளோ எழுந்து வெளியேறி பின்புறம் வந்தாள். அப்போதுதான் அபிஷேகத்திற்கு குடத்தில் தண்ணீர் எடுத்து பானையோடு நிமிர்ந்த தனஞ்சயன் திடீரென முன்னே வந்து நின்ற இளவரசியை கண்டாள். ஒரு நொடி மௌனமாக நிற்கவே, வழிவிடுமா, ஐயர்கிட்ட இந்த தண்ணியை கொடுக்கணும், பூஜைக்கு நேரமாச்சு என கூறிவிட்டு நிற்காது அவன் சென்றுவிட, என்ன இவன் கூப்பிட்டுட்டு பேசாம இருக்கான் உதட்டை சுருக்கி நினைத்தவளோ அவனே சென்ற பின் தான் ஏன் இங்கு நிற்க வேண்டும் என நினைத்து அவளுமே பின்னாலே சென்றாள். பூஜைக்கு நேரமாச்சு என்று அவன் கூறி சென்ற வார்த்தையைத்தான் தான் வர நேரமானதால் அப்படி கூறுகிறானோ அவளாகவே அவ்வாறு எண்ணிக்கொண்டாள். பூஜை முடிந்து பெரிய அண்டாவில் இருந்த பொங்கல், சுண்டல், வடை என பிரசாதத்தை கொடுக்க அவர்களோடு தனஞ்சயனும் எடுத்து கொடுத்து கொண்டிருந்தான். வரிசையாக நின்று வாங்கவே வள்ளியோடு தானும் நின்று கொண்ட இளவரசி மற்றவர்கள் அறியாது அவனிடம் பிரசாதத்தை வாங்கியவாறே சாரி என்றாள். எதுக்கு இந்த புள்ள சாரி சொல்லுது, இதோட போக்கே சரியில்லையே மனதிற்குள் நினைத்து அதனை காற்றில் பறக்க விட்டான். எப்படித்தான் நாட்களும் மாதங்களும் கடந்ததென்றே தெரியாது இளங்கலை முடித்து முதுகலை இரண்டாம் ஆண்டும் வந்துவிட்டாள் இளவரசி.
சில நாட்களுக்கு முன்புதான் தனஞ்சயன் பிள்ளையார் கோவில் அருகே இருக்க காலி கிரவுண்டில் சிறுவர்களுக்கு ஆயுதக்கலை சொல்லிக் கொடுக்கிறான் என்ற விஷயத்தை கேள்விப்பட்டாள். அதன்பின் எப்படி அவளால் காணாமல் இருக்க முடியும்? அப்போது மார்கழி மாதமாகிவிடவே வாய்ப்பு கிட்ட கோவிலுக்கு செல்கிறேன் என்று தினமும் காலையில் வந்து அவனை கண்டாள். ஒரு வாரம் சென்ற நிலையில் அவன் வராது போக அண்ணனின் திருமணத்திற்கு சென்னை சென்றிருக்கிறான் என்பதை சிறுவர்களின் மூலம் அறிந்து கொண்டாள். நினைவுகளிலிருந்து இப்போது மீண்டவளோ, படிப்பு முடிஞ்சதும் என்னோட காதலை உங்ககிட்ட சொல்ல போறேங்க மனதிற்குள் கூறிக்கொண்டே படுக்கையில் சரிந்தாள் இளவரசி. பின் தங்கிய முடிவாகி போனதை பேதையவள் மனமோ அந்த நொடி அறியவில்லை. நன்றி.